ஓம் சரவணபவாய நமோ நம.
திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் சப்பாணிப்பருவம் பாடல் எட்டு, வேறு.
வழிவழி அடிமை எனக்குள் விருப்ப மனத்து வளர்ப்போயே. வழுவெனு மொழிவர ஒட்டி இழுத்து மயக்க மறுப்போயே. மொழி முதலிய ஒரு மித்ததவர்க்கருள் முத்தி கொடுப்போயே. முகிழ்நகை இருவர் புணர்ச்சி மகிழ்ச்சியை முற்று முவப்போயே. பொழிசுவை நறுவமுவட்டெழ விட்டொளிர் பொற்ற கடப்போயே. புனமயில கவி மயத்து மடப்பிடி பொற்ப வளர்ப்போயே. கொழி தமிழுணரு முதற் புலமைக்குக கொட்டுக சப்பாணி. குறவழியமரும் வினைக்கழி அற்புத கொட்டுக சப்பாணி.
பொழிப்புரை. வழிவழியாக முருகனுக்கு அடிமை செய்ய வேண்டும் என்ற விருப்பத்தை அடியார்களின் மனத்தில் வளர்ப்பவனே. அவ்வாறன்றி பின்னர் அடியார்கள் தவறிவிட்டாலும் அடிமைப்படும் செயல் ஒழிவுறாவண்ணம் தன்னருகே இழுத்து மாயையால் வரும் மயக்கத்தை நீக்குபவனே. மனம், மொழி, மெய்களால் ஒன்றிய தவமுனிவர்களுக்கு அருள்முத்தி கொடுப்பவனே. நகை முகிழ்க்கும் வள்ளி, தெய்வானை ஆகியோரின் கூட்டத்தால் வரும் மகிழ்ச்சியை முழுவதுமாக உவக்கின்றவனே. பொழிகின்ற தேன் மிகுந்து எழுந்து விளங்கி ஒளிரும் சிறந்த கடம்பினை அணிந்தவனே. புனத்திடையே மயில் அகவுதற்கிடனான இமயமலையத்து மடப்பிடியான உமையம்மையின் அழகினை மேலும் பொலியச் செய்பவனே. இலக்கிய வளம் கொழிக்கும் தமிழை உணர்கின்ற முதல் புலவனாகிய குகனே. சப்பாணி கொட்டுகவே. குரா மரத்தடியில் அமர்ந்தருளும் அற்புதனே. உனது அழகான கைகளைக் கொட்டி விளையாண்டு அருள் புரிவாயாக.